கொடை பிடிச்சி நைட்டில் பறக்க போகிறேன் ஹைட்டில், தலகாலு புரியலை, தலைகீழா நடக்கிறேன், காசு பணம் துட்டு மணி மணி.
ப்ரோ, ரெண்டு காசு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சா?
ஆ, மறந்துட்டேன், இப்போ போடுறேன். காசு பணம் துட்டு மணி மணி காசு.
ஏன், என்ன பிரச்சனை?
இல்லை, மொபைல் பேங்கிங் ஆப்புக்கு போக முடியலையே. காசு அனுப்புகிற மற்ற ஆப்புக்கும் லொக் ஆக முடியல. பாருங்களேன், இமெயிலுக்கும் எஃபிக்கும் எதுக்குமே லொக் ஆக முடியல.
எங்க பாப்போம். எதுனா ஃபோன்ல உள்ள பிரச்சனை இல்லை ப்ரோ, யாராவது ஹேக் பண்ணிட்டாங்க போல.
ஆ,
நீ ஏதாவது பண்ணியா?
இல்லை, நான் வந்து வீட்டில் இருந்து உழைக்கலான்னு வந்த லிங்க்குக்குன்னா போனேன்.
ஆ, அந்த பாத்தீங்களா, இது போல தெரியாத லிங்க்ல தூண்டில் போடுற மோசடிக்காரங்க இருக்காங்க. அவங்களுக்கேலும் ஃபோன்ல இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் எடுக்க சில நேரம் இத அன்லாக் பண்ண காசும் கேட்கக்கூடும். இருக்கிற பர்சனல் எல்லாத்தையும் லீக் செய்ய முடியும். சில நேரங்கள் அக்கவுண்ட்ல இருக்க காசுக்கு நாமத்தை போட்டுருவாங்க. அதனால லிங்குகளுக்கு போறதுன்னா தேடி பார்த்து போகணும்.
தெரியாத லிங்க்ஸ்களை கிளிக் செய்வதை தவிர்க்கவும். உங்கள் தனிப்பட்ட மற்றும் வங்கிக் கணக்கு விவரங்களை தெரியாத லிங்க்ஸிற்கு உள்ளிடுவது மிகவும் பாதுகாப்பற்றதாகும். அறிந்து கொள்ளுங்கள், நிதி மோசடிகளுக்கு அகப்படாதீர்கள்.